இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையை உங்கள் மத்தியில் கொண்டு வரும்படியாய் கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு எட்டு. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலகி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். The Lord shall preserve you from all evil. He shall preserve your soul. The Lord shall preserve your going out and your coming in from this time forth and even for evermore. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் நம் ஒவ்வொருவரையும் எல்லா சூழ்நிலையிலிருந்தும் எல்லா தீங்கிலிருந்தும் நம்மை விலக்கி பாதுகாக்கிற தேவன். அவர் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூல துணையுமான கர்த்தராய் இருக்கிறார். ஆம், கர்த்தர் இம்மட்டுமாய் நம் ஒவ்வொருவரையும் எல்லா தீமையினின்றும் அவர் நம்மை பாதுகாத்தார். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இதுவரைக்கும் நீங்கள் கடந்து வந்த பாதைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் அற்புதமாய் அதிசய விதமாய் காத்து வழிநடத்தினார். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று வேதம் சொல்கிறது. நம்மையும் கூட அநேக இக்கட்டுகள் வந்தது, அநேக ஆபத்துகள் வந்தது, அநேக கஷ்டங்கள் வந்தது. ஆனாலும் கூட அவர் உங்களையும் என்னையும் அற்புதமாய் காப்பாற்றினார். கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி அவர் காப்பாற்றுவார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நம்மை காண்கிற தேவன் அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கின்றார். உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். எனவே நாம் எதை குறித்தும் கலங்க வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உன்னை உன் கால் உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் உறங்காமலும் தூங்காமலும் நம் ஒவ்வொருவரையும் இம்மட்டுமாய் காத்தவர் இனிமேலும் நிச்சயமாய் காப்பார் என்று விசுவாசிப்போம், நம்புவோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா எல்லா தீமை நின்றும் இம்மட்டுமாய் விலகி பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி அப்பா.
எங்களுடைய போக்கையும் வரத்தையும் இனிமேலும் நீ காப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையை நம்பி விசுவாசித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you.